வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நிலையான அரசியல் சூழல், பொருளாதார சீர்திருத்தங்கள் காரணமாக இந்தியா தனித்து நிற்கிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம். உலகின் மூலை முடுக்கெல்லாம் தமிழை கொண்டு செல்ல மத்திய அரசு தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. ராமேஸ்வரத்தில் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி பிரதமர் narendramodi பேச்சு. ஜெயின் சமூகத்தினரின் வலுவான இந்தியா என்ற கொள்கைகளில் நாடு உறுதியாக உள்ளது. நீலகிரியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திட்டவட்டம். இந்தியாவை உலகளாவிய கடல்சார் சக்தி மையமாக மாற்ற அரசு கவனம் செலுத்தி வருகிறது. மத்திய துறைமுகம், கப்பல் மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் பெருமிதம். இந்தியா இஸ்ரேல் இடையே இருதரப்பு வேளாண் ஒத்துழைப்பு ஒப்பந்தம். மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், இஸ்ரேல் அமைச்சர் அவி டிஸ்டர் ஆகியோர் கையெழுத்திட்டனர். சமையல் எரிவாயு விலை சிலிண்டருக்கு 50 ரூபாய் அதிகரிப்பு. பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி லிட்டருக்கு 2 ரூபாய் உயர்வு. சில்லறை விற்பனை விலையில் மாற்றமில்லை என மத்திய அரசு அறிவிப்பு. அனைத்து துறைகளிலும் பெண்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காகவே மத்திய அரசு செயல்படுகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் காலமானார். வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மருத்துவமனையில் உயிர் பிரிந்தது. நிச்சயமற்ற இன்றைய உலகில் இந்தியா முன்னேற்றத்திற்கு ஒரு பிரகாசமான உதாரணமாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். போர்ச்சுகல் ஸ்லோவேக்கியா 2 நாள் பயணம் மேற்கொண்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு போர்ச்சுகலில் லிஸ்பன் நகரத்தின் மதிப்புமிக்க கௌரவச்சாவி குடியரசுத் தலைவரிடம் வழங்கப்பட்டது. அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. விழாவில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர், ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவுகளை வலுப்படுத்துவதில் போர்ச்சுகல் இந்தியாவிற்கு ஒரு முக்கிய பங்காளியாக இருந்து வருவதாக கூறினார். போர்ச்சுகல் நாட்டில் உள்ள இந்தியர்கள் இந்திய போர்ச்சுகல் கலாச்சாரங்களுக்கிடையே பாலமாக செயல்பட்டு வருவதாகவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்தார். பின்னர் அந்நாட்டு நாடாளுமன்ற அவைத் தலைவர் ஜோஸ் பெட்ரோ அக்வார் பிரான்கோவுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இதையடுத்து ஸ்லோவாக்கியா சென்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் பீட்டர் பெல்லேகிரினியுடன் இருதரப்பு உறவுகளின் பல்வேறு அம்சங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
இந்த பேச்சுவார்த்தை தனிப்பட்ட முறையிலும் பிரதிநிதிகள் மட்டத்திலும் நடைபெற்றது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்த ஸ்லோவாக்கியா அதிபர் மேற்கொண்ட முயற்சிகளை குடியரசுத் தலைவர் பாராட்டினார். இருதரப்பு பேச்சுகளுக்கு பின்னர் 2 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு பகிர்ந்து கொள்ளப்பட்டது. பிராடிஸ்லாவாவில் வெளியுறவு அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்லோவாக்கியா இந்தியா வணிக மன்றத்தின் உரையாற்றினார். அப்போது நிலையான அரசியல் சூழல் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் காரணமாக இந்தியா தனித்து நிற்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். மேக் இன் இந்தியா திட்டத்தில் பங்கேற்க ஸ்லோவாக்கியா வணிக நிறுவனங்களுக்கும் அவர் அழைப்பு விடுத்தார். இந்நிலையில் ஸ்லோவாக்கியாவின் நிட்ராவில் உள்ள கான்ஸ்டன்டைன் தத்துவஞானி பல்கலைக்கழகம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. உலகின் மூலை முடுக்கெல்லாம் தமிழ்மொழி மற்றும் தமிழ் பாரம்பரியத்தை கொண்டு செல்ல மத்திய அரசு தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும், கடந்த 10 ஆண்டுகளில் கிராமங்களைச் சேர்ந்த 12 கோடி குடும்பங்கள் முதல் முறையாக குழாய் குடிநீர் வசதியை பெற்றிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்திருக்கிறார். ராமேஸ்வரம் தீவை பிரதான நிலப்பரப்புடன் இணைக்கும் அதிநவீன பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் narendramodi திறந்து வைத்தார். அத்துடன் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான புதிய ரயில் சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தமிழக ஆளுநர் RN Ravi, தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயத்திற்கு சென்று பிரதமர் வழிபாடு நடத்தினார். இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில் மற்றும் சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, உலகின் மூலை முடுக்கெல்லாம் தமிழ்மொழி மற்றும் தமிழ் பாரம்பரியத்தை கொண்டு செல்ல மத்திய அரசு தொடர்ந்து பணியாற்றி வருவதாக கூறினார். சங்க இலக்கியங்களில் ராமர் குறித்த கருத்துகள் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டினார். பாம்பன் ரயில் பாலம் தொழில்நுட்பத்தையும் பாரம்பரியத்தையும் இணைக்கும் முயற்சி என்றும் குறிப்பிட்டார். மீனவர்கள் நலன் மற்றும் பாதுகாப்புக்கே மத்திய அரசு முன்னுரிமை கொடுத்து வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், தமது அரசு மேற்கொண்ட தீவிர நடவடிக்கையால் கடந்த 10 ஆண்டுகளில் இலங்கையில் சிறைவாசம் அனுபவித்த 3700 மீனவர்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் 1400 மலிவு விலை மக்கள் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், இவற்றின் வாயிலாக 80% தள்ளுபடி விலையில் மருந்துகள் விநியோகம் செய்யப்படுவதால் மக்கள் 700 கோடி ரூபாயை சேமித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
பிரதமரின் முத்ரா திட்டம் தொடங்கி 10 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் முத்ரா திட்ட பயனாளிகளுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். ஏப்ரல் 2015 தொடங்கப்பட்ட பிரதமரின் முத்ரா யோஜனா திட்டம் 10 ஆண்டுகள் நிறைவு செய்கிறது. இந்நிலையில் திட்டத்தின் பயனாளிகளை சந்தித்த பிரதமர் அவர்களை வாழ்த்தி கனவுகளை நனவாக்குவதன் மூலம் இந்த திட்டம் எவ்வாறு அவர்களது வாழ்க்கையை மாற்றியுள்ளது என்பதை எடுத்துரைத்தார். முன்னர் கவனிக்கப்படாமல் இருந்தவர்களுக்கு இந்த நடவடிக்கை அதிகாரம் அளித்துள்ளது என்றும் இந்திய மக்களுக்கு எதுவும் சாத்தியமற்றது அல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்த திட்டத்தின் கீழ் 33 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புடைய 52 கோடிக்கும் மேற்பட்ட கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. மாநிலங்களில் தமிழ்நாட்டில்தான் அதிகளவு முத்ரா திட்டத்தின் கீழ் கடன்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் கர்நாடகா உள்ளன. யூனியன் பிரதேசங்களில் ஜம்மு காஷ்மீர் முன்னிலை வகிக்கிறது. ஜெயின் சமூகத்தினர் நூற்றாண்டுகளாக கடைபிடிக்கும் இயற்கையோடு இணைந்த வாழ்வியல் முறை பருவநிலை சார்ந்த சவால்களுக்கு ஒரு தீர்வாக அமையும் என பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். புதுதில்லியில் விஞ்ஞான் பவனில் உலகிலேயே முதல் முறையாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர் narendramodi, நௌகர் மகாமந்திரம் என்பது வெறும் மந்திரமாக மட்டுமல்லாமல் நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்கிறது என்றார். பணிவு, அமைதி மற்றும் உலகளாவிய நல்லிணக்கத்தை உள்ளடக்கிய இந்த மந்திரம் ஒரு மனிதனை சமூகத்தை நோக்கி வழிநடத்தி செல்லும் மகத்தான பணியை செய்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டிருப்பது சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கான முக்கிய படியாக திகழ்வதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் தனியார் ஊடகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய அவர், வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டிருப்பதன் மூலம் அந்த வாரியத்தின் புனிதமும் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டிருப்பதாக கூறினார். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைத்து பாஜக தேர்தலை எதிர்கொள்ளும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். சென்னையில் கூட்டணி தொடர்பாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமித்ஷா, அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் அஇஅதிமுக பாஜக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டை பிரச்சினைக்குரிய மாநிலமாக பாஜக என்றுமே பார்க்கவில்லை என அவர் குறிப்பிட்டார். கூட்டணிக்கு அஇஅதிமுக எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை என்றும் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கோரவில்லை எனவும் அமித்ஷா விளக்கமளித்தார். அஇஅதிமுக உட்கட்சி விவகாரத்தில் பாஜக தலையிடாது என்றும் தொகுதி பங்கீடு, ஆட்சியில் பங்கெடுப்பது உள்ளிட்டவை தேர்தல் முடிவுக்கு பின்னர் விவாதிக்கப்படும் எனவும் அமித்ஷா குறிப்பிட்டார். பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு, ஊழல் உள்ளிட்டவற்றை முன்னிறுத்தி 2026 தேர்தலில் பாஜக அஇஅதிமுக கூட்டணி பிரச்சாரம் செய்யும் என்று அமித்ஷா குறிப்பிட்டார். மக்களின் கவனத்தை திசை திருப்பவே தொகுதி வரையறை, நீட் விவகாரத்தை திமுக பேசி வருவதாகவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார்.
உலக நாடுகளுடனான தனது அணுகுமுறையில் மிகப்பெரிய அடிப்படை மாற்றத்தை அமெரிக்கா மேற்கொண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் கார்னகி இந்தியாவின் உலகளாவிய தொழில்நுட்ப உச்சிமாநாட்டில் சிறப்பு விருந்தினராக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், ட்ரம்ப் தலைமையிலான புதிய அமெரிக்க அரசு உலகத்தின் மற்ற நாடுகளுடனான அமெரிக்காவின் அணுகுமுறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அதனுடைய விளைவுகள் குறிப்பாக தொழில்நுட்பத் துறையில் அதிகமாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் சீனாவில் தொழில்நுட்ப வளர்ச்சியானது மேற்கொண்ட அமெரிக்காவின் நடவடிக்கையின் பிரதிபலிப்பாகும் என்றும் ஜெய்சங்கர் கூறினார். 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற பிரதமரின் இலக்கை நோக்கி நகரும் போது பாதுகாப்பான இந்தியா, வலுவான இந்தியா என்ற இரு விஷயங்களில் நாடு உறுதியாக உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் வெலிங்டனில் உள்ள ராணுவ பயிற்சி கல்லூரியில் நடைபெற்று வரும் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினார். இதனையடுத்து பன்னாட்டு இளம் பயிற்சி அதிகாரிகளுக்கு பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பட்டங்களையும் சிறப்பாக செயல்பட்ட ராணுவ அதிகாரிகளுக்கு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பரிசுகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பயிற்சி அதிகாரிகளிடம் உரையாற்றிய பாதுகாப்பு அமைச்சர், 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற பிரதமரின் இலக்கை நோக்கி நகரும் போது பாதுகாப்பான இந்தியா, வலுவான இந்தியா என்ற இரு விஷயங்களில் நாடு உறுதியாக உள்ளதென கூறினார். நிதி சேவைகள் துறை, நிதி தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரம் ஆகியவற்றில் தொடர்ந்து ஒத்துழைப்பதற்கான உறுதிப்பாட்டை இந்தியாவும் இங்கிலாந்தும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்தியாவும் இங்கிலாந்தும் லண்டனில் 13வது பொருளாதார மற்றும் நிதி உரையாடலை நடத்தின. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையிலான இந்திய குழு நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் தலைமையிலான இங்கிலாந்து குழுவுடன் உயர்மட்ட விவாதங்கள் நடத்தியது. பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவது, இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது, பரஸ்பர நன்மை பயக்கும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தத்தை நோக்கி வேகத்தில் பேச்சுவார்த்தைகளை தொடர்வது உட்பட இரு தரப்பினரும் வலியுறுத்தினர். தில்லியில் ஆயுஷ்மான் திட்டம் தொடங்கப்பட்டதன் மூலம் 6 லட்சம் பேர் பயனடைவார்கள் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda கூறினார்.
கடந்த ஆம் ஆத்மி ஆட்சியில் தில்லியில் ஆயுஷ்மான் திட்டம் தொடங்கப்படவில்லை. தில்லியில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற அவர் முறைப்படி திட்டத்தை தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய அமைச்சர், முந்தைய அரசு ஆயுஷ்மான் திட்டத்தை அமல்படுத்தாமல் ஏழைகளை வஞ்சித்ததாக விமர்சனம் செய்தார். தற்போது பாஜக அரசு அமைந்ததன் மூலம் 50 நாட்களுக்குள் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். ஒடிசா, மேற்கு வங்கம், தில்லி ஆகிய 3 மாநில அரசுகள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தயங்கியதாக தெரிவித்த அமைச்சர், தற்போது ஒடிசா, தில்லி ஆகிய மாநிலங்களில் திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதால் ஏழை மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் 30 லட்சம் குடும்பங்களை சேர்ந்த 6 லட்சம் பேர் பயனடைந்து தங்களுடைய சுகாதார தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள் என்றும் நட்டா நம்பிக்கை தெரிவித்தார்.
மத்திய பிரதேச மாநிலத்தில் 1352 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான தேசிய நெடுஞ்சாலை பணிகளை மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தொடங்கி வைத்தார்.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர் 33,000 கோடி ரூபாய் மதிப்பில் மத்திய பிரதேசத்தில் பசுமை பொருளாதார வழித்தடம் அமைக்கப்படும் என கூறினார். மேலும் 10 புதிய சாலை திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டிய அமைச்சர் 5,800 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்தார்.
சமையல் எரிவாயு விலை சிலிண்டருக்கு 50 ரூபாய் உயர்த்தப்படுவதாகவும் கலால் வரி உயர்த்தப்பட்டுள்ள போதிலும் அதன் சுமை நுகர்வோர் மீது திணிக்கப்படாது என்றும் பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்திருக்கிறார்.
பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி லிட்டருக்கு 2 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனிடையே கலால் வரி 2 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளதால் பெட்ரோல் டீசல் சில்லறை விற்பனை விலையில் எந்த உயர்வும் இருக்காது என்று பெட்ரோலிய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, கலால் வரி உயர்த்தப்பட்டுள்ள போதிலும் அதன் சுமை நுகர்வோர் மீது திணிக்கப்படாது என்று தெரிவித்தார். கச்சா எண்ணெய் விலை குறையும் போது பெட்ரோல் டீசல் விலை குறைவதற்கு வாய்ப்புள்ளதாக அவர் கூறினார். சமையல் எரிவாயு விலை சிலிண்டருக்கு 50 ரூபாய் உயர்த்தப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த விலை உயர்வு உஜ்வாலா பயனாளிகளுக்கும் பொருந்தும் என அவர் குறிப்பிட்டார்.
விவசாயத்தை சிறு விவசாயிகளுக்கும் லாபம் ஈட்டும் தொழிலாக மாற்ற பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறினார்.
இந்தியா இஸ்ரேல் இடையே வேளாண் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. புதுதில்லியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், இஸ்ரேல் வேளாண் அமைச்சர் அவி திட்சர் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இவ்விழாவில் உரையாற்றிய மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், இந்தியா இஸ்ரேல் இடையேயான இருதரப்பு நல்லுறவு மேம்பட்டிருப்பதாக கூறினார். விவசாயத்தை சிறு விவசாயிகளுக்கும் சிறு நிலச்சுவான்தாரர்களுக்கும் லாபம் ஈட்டும் தொழிலாக மாற்ற பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார்.
இந்தியாவை உலகளாவிய கடல்சார் சக்தி இல்லமாக மாற்ற அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய துறைமுகம், கப்பல் மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள இந்திய கடல்சார் பல்கலைக்கழக வளாகத்தில் பெண்கள் விடுதி மற்றும் நூலக வளாகத்திற்கு அடிக்கல் நாட்டும் விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது கடல் மாலுமிகளின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உருவாகியிருப்பதாக கூறினார். கடந்த 2014ஆம் ஆண்டு 1699 இருந்த பெண் கடல் மாலுமிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு 13,756 அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டார். கடல் மாலுமிகள் பாரம்பரிய முறைகளை மட்டும் பயன்படுத்தாமல் தொழில்நுட்பங்களை கையாள வேண்டியது அவசியம் என்றும் சர்பானந்த சோனோவால் வலியுறுத்தினார்.
வங்கி கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தை 0.25% குறைப்பதாக ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறது.
ரிசர்வ் வங்கியின் நிதி கொள்கை குழு கூட்டம் மும்பையில் கடந்த 7ஆம் தேதி தொடங்கி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வங்கிகளுக்கான ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா அறிவித்தார். இதன்படி வங்கிகளுக்கான வட்டி விகிதம் 6.25% 6% குறைக்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கியின் இந்த அறிவிப்பால் வங்கிகள் வழங்கும் வீடு மற்றும் வாகனங்களுக்கான வட்டி விகிதமும் குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
1332 கோடி ரூபாய் செலவில் திருப்பதி பாகலா காட்பாடி பிரிவில் தற்போதுள்ள ரயில் பாதையை இரட்டை ரயில் பாதையாக மாற்ற பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சரவை முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் 1332 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்த திட்டத்தால் ஆந்திர மாநிலத்தில் உள்ள சித்தூர், திருப்பதி மாவட்டங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த வேலூர் மாவட்டமும் பயனடையும் என்று அவர் கூறினார். பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் 1878 கோடி ரூபாய் செலவில் சிராக்பூர் 6 வழி புறவழிச்சாலை அமைக்கவும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. 1600 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் பிரதமரின் வேளாண் பாசன திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட உள்ள துணை திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. குறைந்த தண்ணீர் செலவில் அதிக மகசூல் காண்பதற்கு விவசாயிகளுக்கு இத்திட்டம் பயன்படும்.
சிறைகளில் பெண் கைதிகள் எதிர்கொள்ளும் சிக்கல் குறித்த வழக்கில் 4 வாரங்களுக்குள் பதிலளிக்குமாறு அனைத்து மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
நாடு முழுவதும் உள்ள சிறைகளில் பெண் கைதிகள் மற்றும் அவர்களது குழந்தைகள் உட்பட கைதிகள் எதிர்கொள்ளும் பல்வேறு சிரமங்களை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் NHRC தானாக முன்வந்து கவனத்தில் கொண்டுள்ளது. சிறைகளில் நெரிசல், அடிப்படை வசதிகள் மற்றும் சுகாதார வசதிகள் இல்லாதது ஆகியவை இதில் அடங்கும். பெண் கைதிகளின் கண்ணியம் மற்றும் பாதுகாப்புக்கான உரிமைகள் மீறப்படுவது, அவர்களுக்கு எதிரான வன்முறை அதிகரிப்பது உள்ளிட்ட பிற கவலைகள் எழுப்பப்பட்டுள்ளன. போதுமான கழிப்பறை, சானிட்டரி நாப்கின்கள், சுத்தமான குடிநீர் வசதிகள் இல்லாத சுகாதாரமற்ற நிலைமைகள், தரமற்ற உணவு, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு, சிறைகளில் வசிக்கும் பெண் கைதிகளின் குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகள் இல்லாமை ஆகியவை காரணமாகின்றன என்று ஆணையம் மேலும் கூறியுள்ளது.
இலக்கியவாதியும் மூத்த அரசியல்வாதியுமான குமரி அனந்தன் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 93. வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மூத்த அரசியல்வாதி குமரி அனந்தன் சிகிச்சை பலனின்றி 9ஆம் தேதி காலை காலமானார். இதையடுத்து சென்னை சாலிகிராமத்தில் உள்ள அவரது மகளும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜனின் இல்லத்தில் குமரி அனந்தனின் உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. பின்னர் விருகம்பாக்கம் மயானத்தில் குமரி அனந்தனின் உடலுக்கு இறுதி சடங்குகள் நடைபெற்றன. காவல்துறையினரின் குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. அனைத்து துறைகளிலும் பெண்கள் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காகவே தேசிய ராணுவ அகாடமியில் மகளிருக்கான சேர்க்கை, அரசியலில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக 33% இடஒதுக்கீடு ஆகியவற்றை மத்திய அரசு கொண்டு வந்திருப்பதாக இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள தனியார் மகளிர் கல்லூரியின் பொன்விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், நமது நாட்டின் வளர்ச்சியில் பெண்களின் பங்கு அளப்பரியது என்று குறிப்பிட்டார். குறிப்பாக இந்திய செவிலியர்கள் உலக நாடுகளில் சிறந்து விளங்குவதாக பாராட்டி பேசினார். மேலும் அனைத்து துறைகளிலும் பெண்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காகவே தேசிய ராணுவ அகாடமியில் மகளிருக்கான சேர்க்கை, அரசியலில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக 33% இடஒதுக்கீடு ஆகியவற்றை மத்திய அரசு கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கான பணிகளை மாணவர்கள்தான் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். சந்திரயான் வெற்றியில் பெண்களின் பங்களிப்பை பாராட்டிய அவர், தமிழக பெண் விஞ்ஞானிகள் பல்வேறு துறைகளை வழிநடத்திச் செல்வதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் பேசினார்.
சட்டமன்ற தேர்தலின் போது சிலிண்டர் ஒன்றுக்கு 100 ரூபாய் மானியம் தருவதாக அறிவித்த திமுக தற்போது வரை அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன், சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வு என்பது கச்சா எண்ணெய் விலை உயர்வை பொறுத்தே நிர்ணயம் செய்யப்படுகிறது என்றார். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது சிலிண்டர் மானியம் குறித்து அளித்த வாக்குறுதியை திமுக அரசு இதுவரை நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
மீனவர் நலன் குறித்து 110 விதியின் கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தங்கச்சி மடத்தில் 150 கோடியில் மீன்பிடி துறைமுகம், 20 கோடி ரூபாய் மதிப்பில் மீனவர்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சி அறிவிப்புகளை வெளியிட்டார் உள்ளிட்ட சட்டப்பேரவை நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
பேரவையில் மார்ச் 24ஆம் தேதி முதல் துறை ரீதியான மானிய கோரிக்கை விவாதம் நடந்து வருகிறது. அமைச்சர்கள் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார்கள். திங்கட்கிழமை சட்டப்பேரவையில் கேள்வி நேரம் முடிந்த பின்பு மீனவர் நலன் குறித்து 110 விதியின் கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தங்கச்சி மடத்தில் 150 கோடியில் மீன்பிடி துறைமுகம், 20 கோடி ரூபாய் மதிப்பில் மீனவர்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சி, 7000 பேருக்கு கடற்பாசி வளர்ப்பு சிறப்பு திட்டம் என சுமார் 576 கோடி ரூபாய் மதிப்பிலான அறிவிப்புகளை வெளியிட்டார். பாஜக, பாமக, விசிக உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்கள் இந்த அறிவிப்பை வரவேற்பதாக பேசினர். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முயன்றபோது அவையின் விதிப்படி அதற்கு வாய்ப்பு வழங்க பேரவைத் தலைவர் மறுத்தார். இதனை அடுத்து டாஸ்மாக் விவகாரம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கேள்வி எழுப்ப முயன்றார். அப்போது குறுக்கிட்ட பேரவைத் தலைவர் அப்பாவு, டாஸ்மாக் விவகாரம் நீதிமன்றத்தில் இருப்பதால் அது குறித்து விவாதம் செய்ய முடியாது எனவும் அவையின் விதி 92 படி இதை அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவித்தார். அவை முன்னவர் துரைமுருகனும் அவையின் விதியை குறிப்பிட்டும் சட்டப்பேரவையில் 2018ஆம் ஆண்டு அப்போதைய சட்டப்பேரவைத் தலைவர் ஸ்டெர்லைட் விவகாரத்தில் கூறிய பதிலையும் மேற்கோள் காட்டி நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் மீது விவாதிப்பது மரபல்ல என்று தெரிவித்தார். தொடர்ந்து அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் பதாகைகளை ஏந்தி முழக்கமிட்டனர். சட்டப்பேரவைக்குள் வாசகம் பொருந்திய பதாகைகளை ஏந்தியும் பேட்ஜ் அணிந்து வரவும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் தடை விதித்தார். மேலும் அவைக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட அதிமுக உறுப்பினர்கள் 13 பேர் திங்கட்கிழமை ஒருநாள் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக அவர் அறிவித்தார். இதையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். செவ்வாய்க்கிழமை சட்டசபையில் மக்கள் பிரச்சினைகள் குறித்து பேச அனுமதி மறுக்கப்படுவதாக குற்றஞ்சாட்டி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து அவைக்கு வந்தனர்.
சட்டமன்ற கூட்டத்தொடரை நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என கூறி அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் பேச அனுமதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். தொடர்ந்து பேரவையில் பேச அனுமதி வழங்கப்படவில்லை என கூறி அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். இதையடுத்து அந்தந்த துறை சார்ந்த அறிவிப்புகளை அமைச்சர்கள் வெளியிட்டனர். கூட்டுறவுத்துறை சார்ந்த அறிவிப்புகளை வெளியிட்ட அமைச்சர் பெரிய கருப்பன், விவசாயிகளின் விளைபொருட்களை சேமித்து பயன்படுத்தவும் மதிப்பு கூட்டி விற்பனை செய்யவும் ஏதுவாக கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக கடனுதவி வழங்கப்படும் என்று அறிவித்தார். இதேபோன்று தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் விண்ணப்பித்த அன்றே வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். தஞ்சையில் முதலை பண்ணை அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் புதன்கிழமை கேள்வி நேரத்தின் போது பழைய கொள்ளிடம் ஆற்றில் 500க்கும் மேற்பட்ட முதலைகள் இருப்பதால் ஆற்றில் குளிக்கச் செல்லும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் பொன்முடி, ஏற்கனவே தஞ்சாவூரில் முதலை பண்ணை அமைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதால் கொள்ளிடம் பகுதியில் முதலை பண்ணை அமைப்பதற்கான அவசியம் ஏற்படவில்லை என்றார். அதே நேரத்தில் கொள்ளிடம் ஆற்றில் உள்ள முதலைகள் பாதுகாப்பாக பிடிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதேபோன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கல்வராயன் மலையில் உள்ள வெள்ளிமலையில் 2,50,00,000 ரூபாய் செலவில் புதிய ஆய்வு மாளிகை கட்டப்படும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அறிவித்தார். இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு இவ்வாறு அவர் பதிலளித்தார். இதனிடையே இரண்டாவது நாளாக புதன்கிழமையும் அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து சட்டசபைக்கு வந்திருந்தனர். ஆட்டோ ஓட்டும் பெண்களின் முன்னேற்றத்தை ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாடு அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு சொந்தமாக ஆட்டோ வாங்க 1 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்று மாநில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan தெரிவித்துள்ளார். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மானிய கோரிக்கை மீது நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்த அவர், மாணவர்களின் திறன் மேம்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் சுமார் 23 கோடி ரூபாய் செலவில் தொழில் பயிற்சி நிலைய விடுதிகள் புதுப்பிக்கப்படும் என்று கூறினார். தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் உறுப்பினராக இருந்து 60 வயது பூர்த்தியாகி குடும்பத்தினரால் சரியாக கவனிக்கப்படாத முதியோருக்காக சென்னையில் 2 புதிய முதியோர் இல்லங்கள் தொடங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். குறு உற்பத்தி நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் 10% கூடுதல் முதலீட்டு மானியத்தின் உச்சவரம்பு 5 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று குறு சிறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இந்த துறைக்கான மானிய கோரிக்கை மீது நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்த அவர், கிராம அளவிலான கைவினைப் பொருட்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்று தெரிவித்தார்.
ஆண்டுதோறும் ஏப்ரல் 12ஆம் தேதி உலக விண்வெளி வீரர்கள் தினமாக உலகம் முழுக்க அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாள் அனுசரிக்கப்படுவதன் காரணம் மற்றும் முக்கியத்துவம் குறித்து தான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை தீர்மானம். வானியல் தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விண்வெளி பகுதியை ஆராய்ச்சி செய்வதே விண்வெளி ஆய்வு பயணமாகும். மனித விண்வெளி பயணத்துக்கான உலக தினத்தை ஆண்டுதோறும் ஏப்ரல் 12ஆம் தேதி கொண்டாடுவதற்கு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை தீர்மானம் நிறைவேற்றியது. ஏன் விண்வெளி நாள் ஏப்ரல் 12 அனுசரிக்கப்படுகிறது? ஏப்ரல் 12ஆம் தேதியை மனித விண்வெளி பயணத்துக்கான சர்வதேச நாளாக பிரகடனம் செய்யப்படுவதன் மூலமாக அமைந்த காரணம் விண்வெளிக்கு பயணித்த முதலாவது மனிதனின் விண்வெளி பயணம்தான். ரஷ்யாவைச் சேர்ந்த யூரி ககாரின் 1961 ஏப்ரல் 12 வஸ்டோக் 1 விண்கலத்தில் பயணம் செய்து 108 நிமிடங்கள் பூமியை சுற்றி வந்து பாதுகாப்பாக தரையிறங்கினார். யூரின் ககாரின் நினைவாக ஏப்ரல் 12ஆம் தேதி சர்வதேச விண்வெளி வீரர்கள் தின கொண்டாட்டம் ஆரம்பித்தது. 2011ஆம் ஆண்டு முதல் இந்த சாதனையின் 50வது ஆண்டு நினைவாக ஐக்கிய நாடுகள் பொதுசபை 2011ஆம் ஆண்டு இந்த நாளை மனித விண்வெளி பயணத்துக்கான சர்வதேச நாளாக அறிவித்த நிலையில் இது விண்வெளி ஆராய்ச்சியில் மனிதர்களின் பங்களிப்பை மதிக்கும் வகையிலும் உலக நாடுகளின் ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறது. இந்த நாளில் பல நாடுகளில் விண்வெளி தொடர்பான நிகழ்ச்சிகள், கண்காட்சிகள் மற்றும் கல்வி நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. இவை விண்வெளி ஆராய்ச்சியின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் நோக்கத்துடன் நடைபெறுகிறது. இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.